எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்க சகோதர சகோதரிகள், அதாவது புதிதாக வந்திருக்கிற சகோதர சகோதரிகள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற பதிவெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வருங்க. இப்போ பனிக்காலம் போயிடுச்சுன்னா கூட வெயில் காலம் அடிக்குது, ஆனாலும் நைட்லலாம் குளிருது. இப்படி மாற்றி மாற்றி கிளைமேட் இருக்கும்போது நிறைய பேர்த்துக்கு சளி இருமல் காய்ச்சல்லாம் வர்றதுக்கு வந்து சந்தர்ப்பம் இருக்குது. அடிக்கடி க டாக்டர்கிட்ட போயிட்டு ஆன்டிபயோட்டிக் சாப்பிட்டாம இதை வந்து ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்த்துடுங்க. இது செலவு ரசம் வந்து எல்லாரும் பாட்டிங்கெல்லாம் வச்சு தருவாங்க, கிராமத்தில் வைப்பாங்க. இது வந்து சளிக்கு நல்லா கேட்குங்க. உங்களுக்கு வந்து புளி எதுவுமே வேண்டாம், தக்காளி கூட இல்லாமல் செய்யலாம். ஆனால் நான் தக்காளி போட்டிருக்கேன். நீங்கள் எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். வழக்கம் போலங்க கடுகு, அப்புறம் வந்து தாளிக்கிறதுக்கு பெருங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, அப்புறம் சீரகம், மிளகு, அப்புறம் கொத்தமல்லி, வர கொத்தமல்லி, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை. வேணும்னா ஒரு தக்காளி போடலாங்க. தக்காளி போடாமல் கூட நீங்கள் இந்த செலவு வைக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. காரம் வந்து மிளகுல இருக்க காரமே இருக்கிறனால நீங்கள் வந்து கம்மியாக காரம் போட்டுக்கலாங்க. இப்போ எப்படி வைக்கலான்னு பார்க்கலான்னாங்க, ஒரு நாலு பேர்த்துக்கு வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு சீரகம் எடுத்துக்கோங்க, ரெண்டு ஸ்பூனுங்க. ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் எடுத்துக்கோங்க. அப்புறம் ரெண்டு ஸ்பூன் வரக்கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஒரு பிடிச்ச க கைப்பிடி அளவுக்கு வந்து சின்ன வெங்காயம் இருக்குங்களா, அதை உளிச்சு வச்சுக்கோங்க. கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரு பெரிய சைஸ் பூண்டு எடுத்து அதை பல்லு பல்லா உளிச்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ வந்து வறுத்தும் அரைக்கலாம், வறுக்காம ரெண்டு மெத்தட்லேயும் செய்யலாங்க. இப்போ அப்படியே ஈஸியாக நம்ம வந்து மிக்சி ஜாரை எடுத்துட்டு வெங்காயத்தை போட்டுருங்க, கருவேப்பிலையை போட்டுருங்க, சீரகம் போட்டுருங்க, மிளகு போட்டுருங்க. அடுத்து வந்து என்னென்னா வர கொத்தமல்லியை போட்டுருங்க, உப்பு அதிலே போட்டுருங்க, மஞ்சத்தூள் அதிலே போட்டுருங்க. எல்லாத்தையும் போட்டுட்டு பல்ஸ் மோட்ல முதல்ல தூள் பண்ணிட்டு அப்புறம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. சரிங்களா? இப்போ அடுப்பில் வானொலி வச்சுட்டு அதில் வந்து ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. தேங்காய் எண்ணெயில் செஞ்சிங்கன்னா நல்ல நல்ல வாசமாக இருக்கும். அப்படி இல்லையா உங்ககிட்ட எந்த எண்ணெய் நீங்கள் யூஸ் பண்ணீங்களோ அந்த எண்ணெய் போட்டுட்டு கடுகு போட்டுட்டு வேணும்னா ரெண்டே ரெண்டு இது சின்ன வெங்காயத்தை தட்டி போட்டுட்டு நீங்கள் இந்த செலவு இருக்கு இல்லைங்களா, ஆட்டு இது அரைச்சி வச்சிருக்க நைஸாக அரைச்சி வச்சிருக்க செலவு வந்து அதில் ஊற்றிட்டு நீங்கள் நல்லா ஒரு ஒன்றரை சொம்பு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்துடுங்க. சரிங்களா? தேவைக்கேற்ப உப்பு போட்டிருப்பீங்க. மறுபடியும் உப்பு செக் பண்ணிட்டு பெருங்காயம் போட்டுட்டு நல்லா கருவேப்பிலை கொத்தமல்லி கொதிச்சு வரும்போது நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு இறக்கி இதை வந்து நல்லா சூடாக சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டு பாருங்களேன். நல்லா வந்து சளி காய்ச்சல்லாம் குணமாகுங்க. இது அந்த காலத்துல பெரியவங்கெல்லாம் வந்து எல்லாருக்கும் செஞ்சு தருவாங்க. இன்னைக்கு எங்க வீட்டில் அதுதான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்களேன். நெஞ்சு சளியெல்லாம் அப்படியே கரைஞ்சி வந்துருங்க. இந்த ரசத்துக்கு வந்துங்க புளி தக்காளி எல்லாம் சேர்க்காம செய்யறது சிறப்புங்க. இது வந்து அஜீரணமும் இருக்கவங்களுக்கும் சரியாயிடும். அந்த காலத்துல வந்து நல்ல வயிறு சுத்தம் பண்ணப்பையும் இதை கொடுப்பாங்க. சளி இருமல் காய்ச்சல் வந்து தீரத்துக்கு இது வந்து செஞ்சு தருவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து பயன்பெறணுங்க. நன்றிங்க.